அது சிக்கந்தர் மலை இல்ல, கந்தர் மலை. மக்களே உஷார். சற்று முன் ஒரு பெண்மணி கொடுத்த எச்சரிக்கை வீடியோ. முக்கியமா முருக பக்தை பெண்மணி இந்த வீடியோவை பேசியிருக்காங்க, தைரியமா பேசியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ஷேர் பண்ணிடுங்க.
சிக்கந்தர் மலையா கந்தர் மலையா? குலசேகர பாண்டியன் மதுரையை ஆண்ட அந்த ஆட்சி காலம் ஒரு பொற்காலம் அப்படின்னு வரலாறுல எழுதியிருக்கு. அவருக்கு இரண்டு பிள்ளைங்க, குலசேகர பாண்டியன், வீரபாண்டியன். வீரபாண்டியனுக்கு அரசபையை கொடுத்ததும் சுந்தரபாண்டியன் கோபப்பட்டு அப்பாவையே கொன்னுட்டாராம். இதை பொறுத்து கொள்ளாத வீரபாண்டியன் அடிச்சு துரத்திருக்காரு சுந்தரபாண்டியனை. போனவர் என்ன பண்ணிருக்காரு, டெல்லியில போய் சுல்தானை கூட்டிட்டு வந்திருக்காரு. யாரு? மாலிக் கபூர். அவரு நம்ம வளங்களை எல்லாம் அடிச்சுட்டு கொள்ளை அடிச்சுட்டு போயிருக்காரு. எங்கிருந்தோ ஒரு வினைய கூட்டிட்டு வந்து நம்ம இடத்துக்குள்ள விட்டு நம்மால எதிர்க்கிறதுக்கு இவர இந்த சுந்தரபாண்டியன் செய்த தவறு இன்னைக்கு நம்மளுடைய மதுரையில் இருக்கக்கூடிய பொன், வைரம், யானைப்படை, குதிரைப்படை, வளங்கள் எல்லாம் சுரண்டி எடுத்துட்டு போனாங்க அந்த சுல்தான்கள். இன்னைக்கு அந்த சிக்கந்தர் அப்படின்றவரும் வந்த ஒன் ஒரு ஒன் ஆஃப் the ஒரு சுல்தான் தான். அப்போ நம்ம வளங்களை கொள்ளையடிக்க வந்த அந்த சுல்தானுக்கு ஒரு இடமும் கொடுத்து அங்க மசூதியும் கொடுத்துருக்கோம். அன்னைக்கு வீரபாண்டியனை அழிக்க சுந்தரபாண்டியன் செய்த தவறு இன்னைக்கு நாம அந்த தவறை செய்யக்கூடாது. இது நமக்கான இடம், அது சிக்கந்தர் மலை அல்ல, கந்தர் மலை. மக்களே உஷார்.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. தற்போது மீடியாக்கள்ல நம்ம முருக பக்தர்கள் ஹிந்துக்கள் தான் வேண்டுமென்றே thiruparangundram போயிட்டு வெளியூர்ல இருந்து ஆட்கள்லாம் வந்து அங்க உள்ள அமைதிக்கு குந்தகம் விளைவிக்க நம்மலாம் வந்திருக்கோம், அதாவது ஹிந்துக்கள் தான் வேண்டுமென்றே வந்து அங்க வந்து கலவரம் தூண்டும் வகையில அங்க வந்து கூட்டமாக ஒன்று சேர்ந்திருக்கும், ஹிந்து முன்னணி தான் சேர்ந்திருக்கு, பாஜகவினர் தான் வேண்டுமென்றே கலவரம் செய்ய வேண்டும் அப்படின்னு அங்க திருப்பரங்குன்றத்துல ஆட்களை கூட்டி வந்து இது போல கலவரம் செய்யறாங்க அப்படின்னு அந்த ஊர் மக்கள் பேட்டி கொடுப்பது போன்று நம்ம தமிழகத்துல உள்ள மீடியாக்கள் எல்லாம் பொய்யான ஒரு பிம்பத்தை உருவாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது உண்மையாலுமே ஹிந்துக்கள் எந்த அளவுக்கு அமைதி காக்க முடியுமோ அமைதி காத்து அங்க ஒரு அறவழி போராட்டம் தான் பண்ணுவதற்கு அங்க வந்து காத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அங்க கலவரம் செய்ய வேண்டும் அப்படின்னு சென்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மலை மீது வந்து ஆடு வெட்டவே அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் கிளம்பியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மணப்பாறை எம்எல்ஏ, ஒரு இஸ்லாமிய எம்எல்ஏ அந்த மலைக்கு சென்று அங்க வந்து ஒரு கலவரத்தை தூண்ட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சீன் போட்டுட்டு அங்க உள்ள மக்களை எல்லாம் தூண்டி விட்டுட்டு போனாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி, ஒரு இஸ்லாமியர், அவரு அவருடைய ஆட்களை எல்லாம் பாக்கெட்ல பொட்டலம் பொட்டலமாக மாட்டுக்கறி பிரியாணி எடுத்து சென்று அந்த மலை மலையில போயிட்டு சாப்பிடணும்னு போயிருக்காரு. அங்க உள்ள காவல்துறை எல்லாம் தடுத்து அப்புறம் அந்த மலை அடிவாரத்துல படிக்கட்டுல உட்கார்ந்து அந்த மாட்டுக்கறி பிரியாணியை அவனுடைய அவங்க கூட வந்த ஆட்கள் எல்லாம் சாப்பிட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு ஹிந்துக்களை ஹிந்துக்களுடைய மனதை புண்படுத்த வேண்டும், வேண்டுமென்றே மத கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று அந்த இஸ்லாமிய எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் அங்கு ஆடு வெட்ட வேண்டும் என்று சொன்னவர்கள் எல்லாம் மத கலவரம் தூண்டவில்லை. ஆனா அங்கு அறவழி போராட்டம் செய்ய வேண்டும் அப்படின்னு வந்த ஹிந்துக்கள் வந்து தற்போது தற்போது உள்ள மீடியாக்கள் வந்து ஹிந்துக்கள் தான் இதுக்கு காரணம், முருக பக்தர்கள் தான் காரணம், அதாவது பாஜக ஹிந்து முன்னணி இட்டு வந்த ஆட்கள் தான் இதற்கு காரணம்ங்கிற மாதிரி ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை வந்து மக்கள் இடத்துல ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வந்து புதிய தலைமுறை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம வந்து நான் அதாவது அங்க உள்ள ஹிந்துக்கள் சொல்றாங்களா, நாங்களும் இஸ்லாமியர்களும் சகோதரத்துவம் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், வெளியூர்ல இருந்து வந்த ஆட்கள் தான் இது போல பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. வேண்டுமென்றே திட்டமிட்டே வந்து இந்த போராட்டத்தை மழுங்கடிக்கும் செயலாக இதை நம்ம பார்க்கணும். முக்கியமா ஹிந்துக்களுடைய ஒரு எழுச்சியை பார்த்து ஒட்டுமொத்த திராவிட கூட்டமும் இந்த திராவிட மீடியாக்களும் திமுகவுக்கு சொம்படிக்கும் மீடியாக்களும் அரண்டு போயிட்டு இருக்கானுங்க, பயந்து போயிட்டு இருக்கானுங்க. அதை வந்து மக்களிடத்திலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இது மாதிரி ஒரு பொய்யான ஒரு பேட்டி, பொய்யான ஆட்களை செட்டப் செய்து இந்த புதிய தலைமுறை போன்ற எச்சை மீடியாக்கள் எல்லாம் பேட்டி எடுத்துக்கொண்டு மக்களை குழப்பிக் கொண்டிருக்கின்றனர். உண்மையாலுமே அங்க கலவரத்தை தூண்ட வேண்டும் சென்றவர்கள் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா நவாஸ்கனி எம்பி, மணப்பாறை எம்எல்ஏ மற்றும் அங்க ஆடு வெட்ட வேண்டும் சென்ற ஒரு குரூப் தான். ஆனா நம்ம ஹிந்துக்கள் முருக பக்தர்கள் அறவழி போராட்டத்திற்காக பர்மிஷன் கேட்டு அங்க வந்தவங்களை நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு அங்க போராட்டமே பண்ணக்கூடாதுன்னு பண்ணி, ஆனா தற்போதுள்ள மீடியாக்கள் வந்து நம்மளை வந்து குற்றவாளியாக சித்தரிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஹிந்துக்களே, நடுநிலை ஹிந்துக்களே, அனைவரும் உஷாராக இருங்கள், விழிப்புணர்வோடு இருங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.